வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மோசேயோட வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
பார்வோன் ராஜா தேசத்தில் பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளையும் நதியில் போட்டு விடணும், பெண் பிள்ளைகளாம் உயிரோடு வைக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அந்த நாட்டில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
அப்படி பிறப்பிக்கும் போது லேவியின் குடும்பத்தில் ஒருத்தன் லேவியின் குமாரத்திகளை ஒருத்தியை விவாகம் பண்ணுறாரு.
என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
அவர் விவாகம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த தாய் என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளையை ஒளிச்சு வச்சு வளர்க்குறாங்க.
அப்பத்தை தாரேன், அவரோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
ரொம்ப நாள் அந்த பிள்ளையை ஒளிச்சு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நாணல் பெட்டி எடுத்து அதுக்குள்ளே கீழும் பிசினும் பூசி அந்த பிள்ளையை அதுக்குள்ளே வச்சு நதியோரத்தில் விட்டுட்டு வந்துடுறாங்க.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் இரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
அந்த நேரத்தில் எபிரேய குமாரத்தி குளிக்கிறதுக்காக வராங்க.
கர்த்தர் தமது ஜனத்துக்கு கொடுவார் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
வந்தப்ப அந்த நதியில் அந்த நாணல் பெட்டி இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கூட இருக்கிற அந்த தாதியை கூப்பிட்டு அந்த பெட்டியை எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க.
கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானத்தை என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
அந்த பெட்டியை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதை திறந்து பார்த்தா அதில் ஒரு அழகான ஆண் குழந்தை அழுதுகிட்டு இருக்கு.
நான் கர்த்தருடைய நீடித்த நாட்களாய் நீ வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
உடனே அந்த எபிரேய குமாரத்தி என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளையை தன் கையில் எடுக்கிறாங்க.
உன் பிள்ளைகள் எல்லாரும் நன்றாக இருப்பார்கள் வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
இதை தூரத்துல இருந்து அந்த குழந்தையோட தமக்கை இதை பார்த்துட்டு ஓடி வந்து, இந்த பிள்ளையை வளர்க்கறதுக்கு நான் போய் ஒரு தாயை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்கிறாங்க.
கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பட்டினி என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். மேல் நான் உன் கையில் அரவணைத்து என்று எந்தெந்த வாயுகிறார்.
சரி சொல்லிட்டு இந்த எபிரேய குமாரத்தி அந்த தாயை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க.
உன் சந்ததியின் வாயிலும் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலும்
இந்த பெண் பிள்ளை என்ன போய் பண்ணுறாங்கன்னா, போய் அந்த பிள்ளையோட தாயை போய் கூட்டிகிட்டு வராங்க.
என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
எபிரேய குமாரத்தி அந்த பிள்ளையை அந்த தாய்கிட்ட கொடுத்து வளர்க்க சொல்கிறாங்க.
கர்த்தர் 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 மிருக ஜீவன்களின் நிலத்தின் கனியையும் பரிபூரண நன்மை உண்டாக்கி கட்டளையிடுவார் என்ற வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
அந்த பிள்ளைய அந்த தாய்கிட்ட வளர்றாரு. அவர் வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறமா அந்த பிள்ளைய கொண்டு போய் அந்த எபிரேய குமாரத்திக்கிட்டே கொண்டு போய் விட்டுடுறாங்க.
உன் பிள்ளைகள் அங்கே பரிபூரணமான நன்மைகளை அனுபவிப்பார்கள் வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம்.
இந்த எபிரேய குமாரத்தி அவனை ஜலத்திலேருந்து எடுத்ததுனால அவனுக்கு மோசே அப்படி சொல்லிட்டு அங்கே பேரிடுறாங்க.
நீ உன் பிள்ளைகளும் இஸ்ரவேல் உண்டாக்கும்.
இது மோசேயின் பிறப்பின் வரலாறு.